Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன இருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு மட்டுமே எப்படி அமையும் என்ற பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி நீங்க உடனுக்குடனாக நோட்டிபிகேஷன் மூலமாக பெற முடியும் நண்பர்களே. வாங்க இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. மேலும் 2ஆம் இடத்துல சுக்கிரன் குரு பார்வையை பெறுவது மிக மிக யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிர பகவான் 2ஆம் இடத்திலிருந்து குரு பார்வையை பெறுகிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எந்த காரியங்களை செய்யணும்னு நினைச்சாலும் சில காரியங்கள்ல கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு நண்பர்களே. உங்களுடைய குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் மனமகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் அதிகமான சந்தோஷத்தை இன்றைய தினம் அனுபவிக்க முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களது செல்வ நிலையும் கண்டிப்பாக உயரும். உங்களுக்கு பண வரவுகள் கூடக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ரகசியமாக சில புதிய முதலீடுகள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இருக்கிறது. புதிய முதலீடுகளை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. அது ரகசியமா நீங்க பாதுகாத்திடக்கூடிய வகையில் அந்த முதலீடுகள் இருக்கலாம். இன்றைய தினம் திடீர்னு சில பொறுப்புகள் உங்களுக்கு வரும். அலுவலக பணியில் அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் சோர்வுகள் ஏற்படும் நண்பர்களே. அலுவலக பணியில நீங்க எதிர்பார்க்காத வகையில் திடீர்னு சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அது உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும். இருந்தாலும் உங்களுக்கு அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதிய பொறுப்புகளை நீங்கள் தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. உடம்புல இருக்கக்கூடிய சோர்வுகள் பெரும்பாலானவை உங்களுக்கு கண்டிப்பாக குறையுங்க. சோர்வுகள் ஏற்பட்டாலும் அது குறைந்து விடுங்கிறதுனால பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட சீக்ரெட், தனிப்பட்ட ரகசியங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. அது யாரிடமாக வேணாலும் இருக்கலாம். நெருக்கமானவர்கள்கிட்ட கூட, உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களது சொந்த பந்தங்கள் கூட கிட்ட கூட நீங்க கண்டிப்பாக உங்க ரகசியங்களை இன்னைக்கு ஷேர் பண்ணிக்காதீங்க. ரகசியங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டிகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகமான ஒரு நாளுங்க.
குறிப்பாக மருத்துவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உங்களுக்கு உங்களுடைய துறையில வந்து சிறந்து நல்ல புகழை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனாலும் அது நீங்கி விடுங்கிறதுனால நீங்க கவலையப்பட தேவையில்லை நண்பர்களே. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே கண்டிப்பாக குறையும். ஆனாலும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்க கோபத்தினால பெருசாக்குவீங்க. அதை நீங்க செய்யக்கூடாது. அதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்கள் அப்செட் ஆயிருவாங்க. ஸோ குடும்பத்துல சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க கோபப்படுவதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்க உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிகள் நண்பர்களே. ஸோ நீங்க கோபத்தை இன்னைக்கு அழிச்சிருங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த தினம் சின்ன சின்ன குடும்ப உறுப்பினர்களுடைய நோய்கள் காரணமாக உங்களுக்கு நிதி சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் பணத்தை விட அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் குறித்து தான் நீங்க கவலைப்படணும். ஸோ அதை நீங்க மனசுல வச்சு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு இதை செஞ்சு தந்தா தான் நான் இதை செய்வேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆத்மார்த்தம் இல்லாத காதல் உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பிரதிபலன் எதிர்பார்க்காத காதல் உணர்வுகளை வெளிப்படுத்தினால் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு அதிர்வலைகள் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இன்னைக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும் நண்பர்களே. நாளுடைய ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் உங்களுக்கு போக போக அது சரியாகிவிடும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான நல்ல முடிவுகளை நீங்கள் உங்கள் காரியங்களில் பெற முடியும். காரிய வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஆனால் கொஞ்சம் சில காரியங்கள் இழுபறியாக முடிந்து உங்களுக்கு வந்து நேரத்தை வீணடிக்கலாம். பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க நண்பர்களே. அலுவலக பணிகளில் உங்க சீனியர்கள் எல்லாருமே வந்து ஒரு தேவதை போல நடந்து உங்களுக்கு உதவிகளை செய்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெற்றுத்தரும் நண்பர்களே. திடீர்னு கடன் உதவிகளை எங்கிருந்தாவது உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே விரும்பிய கடன் உதவிகளை பெற முடியும் உங்களால் இன்றைக்கு. அதன் மூலமாக சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில வர்றதுக்கான நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்திற்காக, குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் இன்றைய தினம் அதிகமான அக்கறை செலுத்தணும் நண்பர்களே. பணத்தை மட்டும் நீங்க மனசுல வைத்து செயல்படக்கூடாது. குடும்ப வாழ்க்கை அதன் மூலமாக இனிமையாக மாறும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது செல்வாக்கு இன்றைய தினம் உயரும், புகழ் கூடும், பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழல் இருக்கு, அதை என்ஜாய் பண்ணுவீங்க. அற்புதமான மகிழ்ச்சியான நல்ல சூழல் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிக முக்கியமாக நீங்கள் உங்களது வருமானத்தை உயர்த்தி கொள்ள முடியும். நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களது சகோதர சகோதரர் வழியில நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய சம்பவம் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கூட நீங்க இணக்கமாக இருங்க. எந்த சண்டை சச்சரவுகளும் போடாமல் இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். சின்ன சின்ன விஷயத்துக்காக கோவப்படாதீங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சிகள் பெருகும், அசதிகள் நீங்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தினம் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும் நண்பர்களே. நீல நிறத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நினைச்ச காரியங்களை நினைச்சபடி முடிக்க முடியும் நண்பர்களே. இருந்தாலும் சில காரியங்கள் இழுபறியாக முடியும். இன்றைய தினம் குழந்தைகளை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுங்க. உங்கள் குழந்தைகளை பற்றிய அவருடைய எண்ண ஓட்டங்கள், அவருடைய தேவைகள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காலதாமதங்களாக உங்களது பணிகள் முடிந்தாலும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. பூசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரகசியமான சில முதலீடுகளை நீங்க செய்வீங்க. உங்க ரகசியங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதை யாருக்கும் நீங்க இன்றைய தினம் வெளிப்படுத்த வேண்டாம். திடீர்னு சில பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதனால செல்வாக்கு கூடும் என்றாலும் அதனால உங்களுக்கு கொஞ்சம் சோர்வுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ரகசியங்களை பாதுகாத்திடுங்கள் நண்பர்களே. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டிகள் என்னங்கிறது தெரிஞ்சு அதை சமாளிப்பீங்க. அது அலுவலக பணிகளில் உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் நீங்கள் கவலையப்படாதீங்க, அதெல்லாம் நீங்கிவிடும். உடம்புல இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க பர்சனல் வாழ்க்கையை பற்றி யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதெல்லாம் ஈஸியாக தாண்டி வரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் கடந்து வரக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.